இறந்தவரை அமரர் ஊர்தியில் கொண்டு செல்வது போல கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது உங்கள் கனவுல யாரோ ஒருவரை அமரர் ஊர்தியில் மயானத்துக்கு நீங்கள் கொண்டு செல்வது போல இறந்தவரோட குடும்பத்தாரையும் கனவுல கண்டா இந்த மாதிரி கனவு வந்தாலும் இதுக்கும் இப்போ நான் சொல்கிற பலன்களே தாங்க. இந்த மாதிரி கனவு கண்டீங்கன்னா குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இது வரைக்கும் உங்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. தொழில் ரீதியாக இருக்கட்டும், அல்லது வந்து திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, இந்த மாதிரி எந்த விஷயங்கள் எடுத்தாலும் தடையாகவே இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த தடைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் விலகி உங்களுக்கு வெற்றி ஏற்பட போகிறது அப்படிங்கிறதும், அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்துமே வந்து சக்ஸஸ் ஆவீங்க அப்படிங்கிறதும், நீங்கள் புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் திங்க் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் நீங்கள் அந்த தொழிலை ஆரம்பிங்க. அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றியை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இதே வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க இல்லை உறவினர் இல்லை நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி அமரர் ஊர்தியில் எடுத்துக்கோ, அதாவது அவங்கள எடுத்துகிட்டு போகிற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறதும், அதே சமயத்தில் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு யாருக்காவது உடல் ரீதியாக வந்து நோய்கள் இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் அந்த நோய்கள் வந்து படிப்படியாக குறைய போகுது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வருது. அதே மாதிரி நீங்கள் எந்த செயல்களை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக செய்யணும். அதாவது ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் யோசித்து செயல்பட்டீங்கன்னா அந்த செயல்பாடுகளில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறதும் சக்ஸஸ் ஆவீங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நீங்கள் ஒருவேளை உங்கள் கனவுல நீங்களே அமரர் ஊர்தியில் வந்து உங்களை எடுத்துகிட்டு போகிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க.
இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் பிரச்சனைகளோடு வாழ்ந்துட்டுருக்கீங்க, இதுவரைக்கும் கவலையாக இருக்கீங்க, இது வரைக்கும் எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் நமக்கு பிரச்சனையில் தான் போய் முடியுது, நமக்கு ஒரு நிம்மதியே ஏற்பட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன வேதனையில் இருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தொட்டதெல்லாமே வந்து ஜெயமாகக்கூடிய காலமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்டுட்டு இருந்த காரியங்கள் அனைத்துமே ஜெயமாக மாறக்கூடிய காலகட்டம் அது அப்படிங்கிறதும், உங்கள் உடல் ரீதியாக நோய்கள் இருக்குது, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலுமே அந்த நோய்கள் எல்லாமே படிப்படியாக உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் மனம் வந்து தளர வேணாம். மன ரீதியாக நீங்கள் ரொம்பவுமே வந்து அஃபெக்ட் ஆகியிருக்கீங்க நோயினால் அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுது.
Welcome to all in one Nandini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். உங்களுக்கு நிறைய கனவுகள் வருது, அதை யார்கிட்ட கேட்குறது, எப்படி கேட்குறதுங்கிற நிறைய மனக்குழப்பம் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கனவு நல்ல கனவை கண்டிருக்கீங்க, அது பளிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கனவை உங்களுக்கு மூணு பேர்த்துக்கு மேலே சொல்லக்கூடாது. மூணு பேர்த்துக்கு மட்டும்தான் சொல்லணும் அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதனால கனவு பலன்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைங்க எனக்கு நான் கண்ட கனவு பழிக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மூணு பேர்த்துக்கு மேலே நீங்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட உங்கள் கனவுகளை நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குதுங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.